சாய்நாதனே போற்றி வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம் நிகழும் ஸ்ரீ மங்களகரமான சோபக்கிருது ஆண்டு மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வியாழக்கிழமை அன்று சதுர்த்தி திதியில் வரணி நட்சத்திரத்தில் வைத்ருதி நாம யோகத்தில் சித்த கூடிய நன்னாளில் இந்த மகத்தான பங்குனி மாதம் பிறக்கிறது பிறக்கும் இந்த பங்குனி மாதத்தின் நிலைகளை பார்க்கும் போது மேசத்தில் குரு பகவானுடன் இணைகிறார் சந்திர பகவான் ராசியில் கேது பகவானும் மகர ராசியில் செவ்வாய் பகவானும் உள்ளனர் சூரிய பகவான் புதன் பகவான் ராகு பகவான் மீனராசியில் சஞ்சாரம் செய்கின்றனர் கும்பராசியில் சனி பகவானுடன் சுக்கிரன் உள்ளார் இம்மாத கிரகப் பெயர்ச்சி என எடுத்துக்கொண்டால் செவ்வாய் பகவான் மகரத்தில் இருந்து கும்பராசிக்கு பயிற்சி அடைகிறார் சுக்கிர பகவான் கும்பத்தில் இருந்து மீனராசிக்கு பயிற்சி அடைகிறார் சந்திர பகவானை பொறுத்தவரை மேசத்தில் ஆரம்பித்து இரண்டேகால் நாட்கள் வீதம் பன்னிரண்டு ராசிகளை கடந்து ரிசபத்தில் அமர்ந்து பலன்களை தரப்போகிறார் இம்மாத சிறப்பாக குரு பகவான் நீச நிலையில் இருந்து வக்ர நிலைக்கு மாறுகிறார் இதன் காரணமாக உச்ச பலன்களை அள்ளி தரப்போகிறார் குரு பகவான் இந்த கிரக அமைப்பினர் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனையும் அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன வழிபட வேண்டிய தெய்வம் வழிபடும் முறை என்ன என்பதனை பற்றி விரிவாக காண்போம் பிறக்க போகும் இம்மாதம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வின் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம் பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் கடகராசி அன்பர்களே இந்த மாதம் பல்வேறு நன்மைகள் உண்டாகும் கடினமான பணிகளையும் செய்து முடிக்கும் துணிச்சல் ஏற்படும் காரிய வெற்றியால் மனதில் சந்தோஷம் உண்டாகும் இருக்கும் இடத்தை விட்டு வெளியில் சென்று தங்க நேரலாம் தொழில் வியாபாரம் மிகவும் சிறப்பாக நடைபெறும் பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும் வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்துவது பற்றிய திட்டங்களை செயல்படுத்துவீர்கள் பயணங்கள் சாதகமான பலனை தரும் உத்தியோகஸ்தர்கள் முன்னேற்றம் காண்பார்கள் வேலை பற்றிய கவலைகள் நீங்கும் நிர்வாகத்தின் முழு ஆதரவு உங்களுக்கு இருக்கும் குடும்பத்தில் ஏதாவது ஒரு விஷயம் தொடர்பாக வாக்குவாதம் ஏற்படும் கணவன் மனைவி அனுசரித்து செல்வது நல்லது நண்பர்கள் உறவினர்களுடன் மனஸ்தாபம் உண்டாகலாம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிக்க கூடுதல் நேரம் உழைக்க வேண்டி இருக்கும் பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது மாணவர்கள் மற்றவர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரும் விளையாட்டுகளில் கவனம் செலுத்துவதுடன் கல்வியிலும் கூடுதல் கவனம் நன்மை தரும் கலைத்துறையினர் மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆர்வமாகவும் காணப்படுவீர்கள் வெற்றிகள் நிறைய கிடைக்கும் தூர தேச பயணம் மேற்கொள்வீர்கள் அரசியல்வாதிகளை பொறுத்தவரை வாக்கு கொடுக்கும்போது கவனமாக இருக்கவும் தேவையில்லாத இடங்களில் நிறைய பேச வேண்டாம் கவனமாக இருக்கவும் நட்சத்திர பலன்கள் புனர்பூசம் நான்காம் பாதம் இந்த மாதம் எதிலும் வேகமாக செயலாற்ற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்று பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு மன திருப்தியை தரும் பூசம் நட்சத்திரம் இந்த மாதம் உங்களது ஆலோசனை கேட்டு குடும்பத்தில் இருப்பவர்கள் செயல்படுவார்கள் ஆன்மீக நாட்டம் உண்டாகும் வீண் அலைச்சல் ஏற்படலாம் மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வியில் ஆர்வம் உண்டாகும் புதிய வகுப்புகளில் சேர முயற்சிகளை மேற்கொள்வீர்கள் ஆயுள்யம் நட்சத்திரம் இந்த மாதம் சுப காரியங்களில் கலந்து கொள்ள நேரலாம் காரிய வெற்றி உண்டாகும் இழுபறியாக இருந்தவை சாதகமாக முடிய கூடும் தேவையற்ற வந்தவர்கள் அதனை விட்டு விலகிவிடுவார்கள் சரஸ்வதி தேவியை பூஜித்து வர காரியங்களில் வெற்றி உண்டாகும் கல்வியில் முன்னேற்றம் காணப்படும் அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு மற்றும் புதன் அதிர்ஷ்ட தினங்கள் பங்குனி பதினேழு மற்றும் பதினெட்டு சிறப்பு பரிகாரம் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை அன்று வீட்டில் உள்ள முருகப்பெருமான் படத்தினை துடைத்து சந்தனம் குங்குமம் போட்டு வைத்து சிகப்பு அருளைப்பூ கொண்டு அலங்காரம் செய்யுங்கள் ஒரு கண்ணாடி டம்ளாரில் தண்ணீர் ஊற்றி ஒரு எலுமிச்சை பழம் சிறு வெட்டிவேர் போட்டு முருகன் படத்திற்கு முன் வைத்து விடுங்கள் ஒரு மாயிலை எடுத்து காம்பு பகுதி முருகப்பெருமானை பார்த்தவாறு வையுங்கள் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி மாயிலையின் மீது வைக்க வேண்டும் தீபச்சுடர் முருகப்பெருமானை பார்க்கும் வண்ணம் இருக்க வேண்டும் கண்களை மூடி முருகப்பெருமானை மனமாற வேண்டி உங்கள் வேண்டுதல்களை வையுங்கள் பூஜை முடிந்த பிறகு அடுத்த நாள் டம்ளரில் உள்ள எலுமிச்ச பழத்தை உங்கள் வீட்டைச் சுற்றி திருஷ்டி கழித்து விடுங்கள் ஆறு வாரங்கள் வரை இந்த வெட்டி விரை மாற்ற தேவையில்லை இவ்வாறு செய்து வழிபட்டு வர குடும்பத்தில் உள்ள எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்திற்கு தீர்வு கிடைக்கும் நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு வழிபாடும் செய்யக்கூடாது நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில் கைமேல் பலன் கிடைக்கும் இனி பங்குனி மாத சிறப்புகளும் வழிபாட்டின் பலன்களும் என்ன என்பதனை பற்றி காண்போம் பங்குனி மாதம் என்பது வழிபாட்டுக்கு உரிய மாதம் பங்குனி மாதம் வணங்குவதற்கும் பூஜைக்கும் உரிய மாதமாகும் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து விழாக்கள் நடத்துவது வழக்கம் ஆனால் பங்குனி உத்திர நட்சத்திரத்திற்கு மற்ற நட்சத்திரங்களை விட அதிக மகத்துவம் உண்டு தெய்வ திருமணங்கள் அதிகம் நடைபெற்ற மாதம் பங்குனி மாதம் மாதங்களில் பனிரெண்டாவது மாதம் பங்குனி நட்சத்திரங்களில் பனிரெண்டாவது நட்சத்திரம் உத்திரம் பன்னிரெண்டாவது மாதமான பங்குனியும் பன்னிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புனித நாள் பங்குனி உத்திரம் என்று கொண்டாடப்படுகிறது எனவே பங்குனி மாத உத்திரத்தின் சிறப்புகள் அதிகம் பங்குனி உத்திர நாளில் அனைத்து ஆலயங்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும் கிராம கோவில்களில் அக்னி சட்டி ஏந்துதல் பூஜைகள் விமர்சையாக நடைபெறும் எண்ணற்ற ஆலயங்களில் சுவாமி அம்பாள் திருக்கல்யாணம் நடைபெறும் சிலருக்கு கைகூடாமல் திருமணம் தள்ளி போனால் பங்குனி உத்திர நாளில் விரதம் இருந்து இரவினை வழிபட்டால் வெகு சீக்கிரம் திருமணம் கைகூடும் என்பது ஐதீகம் அதோடு காதலிப்போர் மனதுக்கு பிடித்தவரை கரம் பிடிக்கவும் பங்குனி உத்திர விரதம் இருப்பது மிகுந்த பலனை கொடுக்கும் பங்குனி உத்திரம் கல்யாண விரதம் என்றும் அழைக்கப்படுகிறது எட்டு வகையான மகா விரதங்களில் கல்யாண விரதமும் ஒன்று ஆகவே இந்த நாளில் திருமணம் ஆகாத இளையோர் விரதம் இருந்து தமக்கு நல்ல வரன்கள் கிடைக்க வேண்டும் என்று சிவபெருமானையும் பார்வதி தேவியாரையும் வேண்டுவது நல்ல பலன்களை பெற்றுத்தரும் இத்தினத்தில் மேற்கொள்ளும் விரதம் மிகவும் விசேஷமானது நீண்ட நாள் ஒற்றுமையுடன் வாழ விரும்பும் தம்பதியர் விரதம் இருந்து சிவனுக்கும் சிவ பார்வதிக்கும் அபிஷேகம் செய்வார்கள் இந்த விரதத்தை முருகனை வேண்டியும் செய்யலாம் அதோடு அன்னதானம் வசதி ரதானம் செய்வதும் சிறப்பானது ஜாதக தோசத்தால் திருமணம் தடைப்பட்டவர்கள் வழிபாடு மேற்கொள்ளவும் சிறந்த நாள் இதுவாகும் செவ்வாய் தோஷம் காரணமாக திருமண தடைகளை சந்திப்பவர்களுக்கு பங்குனி உத்திரத்தன்று முருகனை மணமுருகி வணங்கினால் திருமண தடைகள் நீங்கி திருமணம் சுபமாக முடியும் குழந்தை பேரில்லாமல் தவிப்பவர்கள் பங்குனி மாத விரதம் இருந்து அம்மன் கோவில்களுக்குச் சென்று வழிபட அந்த அம்மனின் அணுகிரகத்தால் நிச்சயம் புத்திர பாக்கியம் கிடைக்கும் தொழில் மற்றும் வியாபாரங்களில் ஈடுபடுபவர்கள் தமிழ் வருடத்தின் கடைசி மாதமான பங்குனி மாத தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் வாங்கி உங்கள் வியாபார இடங்களை திருஷ்டி கழித்து அதற்குரிய நேரத்தில் உடைக்க வேண்டும் இப்படி செய்வதால் உங்களுக்கு இந்த ஆண்டு ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் பங்குனி உத்திர நன்னாளில் நம்மால் முடிந்த அன்னதானங்களை செய்வது மிகுந்த புண்ணியம் தரும் எலுமிச்சை சாதம் அல்லது தயிர் சாதம் அல்லது சர்க்கரை பொங்கல் என அன்னதானம் செய்யலாம் அதே நம்மால் முடிந்த அளவுக்கு மஞ்சள் சரடு குங்குமம் கண்ணாடி என மங்கள பொருட்களை பெண்களுக்கு வழங்குவது விசேஷ பலன்களை கொடுக்கும் முருகப்பெருமான் நமக்கு இதுவரை இருந்த காரிய தடைகள் அனைத்தையும் கலைந்து நமக்கு நல்வழி காட்டி அருளுவார் பங்குனி மாதத்தில் அனைத்து நாட்களிலும் கோவிலுக்கு சென்று வருவது மிக்க பலனை தரும் மேலும் செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு உதவும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீல் ஆயுள் செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய நம